En pasathirkuriya அனைத்து உள்ளவங்களுக்கும் என்னோட அன்பான வணக்கங்கள். isaignani ilayaraja அவர்கள் குறித்து இப்போ சமீபத்தில் ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம். அதாவது அவர்கிட்ட சில கேள்விகள் கேட்டு வீடியோ போட்டிருந்தோம். அதில் நிறைய கேள்விகள் கேட்காமலும் இருந்தோம். ஏன்னா ரொம்ப வந்து கேட்கக்கூடாது அப்படிங்கிறதுனால மரியாதை நிமித்தமாக சில கேள்விகள் மட்டும் தான் கேட்டிருந்தோம். பட் அதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்க நீ யார் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய கமெண்ட்டுகள், விமர்சிக்கவே கூடாது அப்படிங்கிற தோரணையில தான் வந்து அது இருந்துச்சு. உண்மையிலேயே என்ன சொல்கிறதுனா எனக்கு ஒன்றும் புரியல. அதாவது இளையராஜா என்கிற ஒரு வயதில் மூத்த மனிதருக்கு நம்ம வந்து முழுமையாக மரியாதையும் அன்பும் கொடுக்குறோம், வச்சிருக்கிறோம், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதே நேரத்தில் இசைஞானி என்கிற ஒரு மியூசிக் கிங்குக்கு நம்ம வந்து மிகப்பெரிய அளவு கடந்த அன்பும் மரியாதையும் வந்து வச்சிருக்கிறோம், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அதுக்காக அவர் செய்கிற எல்லா செயல்பாடுகளுக்கும் நம்ம கண்மூடித்தனமாக வந்து ஆதரிக்கணுமா, இல்லைனா சப்போர்ட் பண்ணணுமா, இல்லைனாக்கா அப்படியே வந்து ஏற்றுக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நமக்கு மாற்று கருத்து இருக்கிறதுல வந்து சொல்லலாம். அதே நேரத்தில் கேள்விகள் இருக்குது, மாற்று கருத்துன்னு கூட கிடையாது. சில கேள்விகள் எழுது, அந்த கேள்வியை தான் நம்ம கேட்குறோம். அதுக்கு முறையான ஆன்சர் தான் வந்து கொடுத்த கொடுக்கணுமே தவிர அதை விடுத்து வந்து விமர்சிக்கவே கூடாது, அதுக்கே வந்து தகுதி கிடையாது அப்படி இப்படிலாம் சொல்கிறது எந்த மாதிரி முறை அணுகுமுறைன்றது தெரில. நம்ம வந்து இசையை வந்து எந்த இடத்துலையும் விமர்சிக்கலை. ஏன்னா இசையில் வந்து விமர்சிக்கிற அளவுக்கு வந்து நமக்கு நாலேஜ் கிடையாது, இசை ஞானம்லாம் கிடையாது. ஆனால் நம்ம வந்து ஒரு செயல்பாடை தானே விமர்சிக்கிறோம், அதில் என்ன தவறு இருக்குது? இன்னும் உதாரணமாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காங்க பாட்டுக்காக. சரி, இப்போ சர்ச்சி ஐயா வந்து ஒரு கேள்வி கேட்குறாரு, இது எதன் அடிப்படையில் நீங்கள் வழக்கு தொடர்ந்துருக்கீங்க அப்படின்னு. அப்போ அதுக்கு பதில் சொல்லி தானே ஆகணும் அவங்க. அதே மாதிரி தான் ப்ரெஸ்ஸை கூட்டி பப்ளிக்காக எல்லா மீடியாவிலையும் மக்களுக்கு தெரியப்படுத்திட்டாங்க. அப்போது மக்களாகிய நாம அல்லது நான் கேட்கிற சில கேள்விகளுக்கு பதில் கொடுக்கறதுனால என்ன தப்பு இருக்குது, அல்லது கேள்வி கேட்கறதுனால என்ன தப்பு இருக்குது? கரெக்ட் தானே? இத்தனைக்கும் நம்ம வந்து பெருசாலாம் எதுவும் கேள்வி கேட்கல. இத்தனைக்கும் இத்தனை பேர் நம்மளை வந்து சொன்னதுக்கு அப்புறமும் எனக்கு அந்த கேள்வியில் எந்த மாற்றமும் கிடையாது, அப்படியே தான் இருக்குது. சரிங்களா? சிம்பிள் தாங்க. ஒரு பட அதாவது சில பேர் வந்து சொல்கிறாங்க இது வந்து இசை வந்து நாளை கலைஞர்களுக்கு அது கிடையாது, பொருந்தாது அப்படின்னு சொல்லி. நான் சொல்கிறேன், கலைஞர்களுக்கு பொருந்தாது கரெக்ட் தான். அது வந்து அவங்களாவே உருவாக்கி அவங்களாவே மியூசிக் போட்டு அவங்களாவே வந்து என்ன சொல்கிறது ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க பரவாயில்ல. ஆனால் வேற ஒரு படத்தில் ஒர்க் பண்ணியிருக்காங்க இல்லையா, ஒரு ஆன் ஆல்பம் சாங்கு ஒர்க் பண்ணுறாங்க. இப்போ இளையராஜா அவர்களே ஒரு ஆல்பம் சாங்கு அவராகவே வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காருன்னா அது வந்து கரெக்டு, சரிங்களா? அப்படி இல்லை இல்லை, இது வந்து ஒரு படத்துக்குன்ட்டு தானே போயிருக்காங்க. இது வந்து தானாக உருவாகலையே. ஒரு இயக்குனர் வந்து சுச்சுவேஷன் சொல்கிறாங்க, அந்த சுச்சுவேஷனுக்கு சாங் வருது. சுச்சுவேஷன் இல்லைன்னா சாங் எங்கே எப்படி அங்கே உருவாகும்? அவ்வளோ அழகான ஒரு சாங் எப்படி உருவாகும் இல்லைங்களா? ஸோ அப்போ அந்த இயக்குனருக்கு தானே அடிப்படை உரிமைன்னு இருக்குது. நம்ம உரிமைன்னு போக வேண்டாம், எப்படின்னா அந்த இயக்குனர்கிட்ட தானே அந்த பேஸ் இருக்குது, பேஸ் மட்டும்னு சொல்லுவாங்களே, அது இருந்து அதுக்கப்புறம் தான் நம்ம அதுக்கு மேலே தானே கட்டுறோம். அந்த உணர்வுகளுக்கு, அந்த காட்சியினுடைய அந்த உணர்வுகளுக்கு தானே நம்ம சப்தத்தை வந்து கொடுக்குறோம். சரிங்களா? ஸோ இத்தனை விஷயங்கள் வந்து கேட்கலாம். எனக்கு கேட்கணும்னு தோன்ற மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த காப்பிரைட்ஸு ஒரு சட்டத்தின் அடிப்படையில் வந்து கலைஞர்களுக்கு எப்பயுமே வந்து இருக்குது அப்படின்லாம் சொல்கிறீங்க, எல்லாம் கரெக்டு. நான் என்ன கேட்குறேன்னா, இந்தந்த பாடல்கள் எல்லாமே இவங்கக்கிட்ட அனுமதி இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு லிஸ்ட்டு வந்து போட்டிருக்காங்களான்னு கேட்டால் போடல. சரி இருக்கு, நான் இசையமைச்ச எல்லா பாட்டுக்குமே வந்து மியூசிக் டைரக்டருக்கு வா இது இருக்குது, காப்பி அவங்களுக்கு வந்து காப்பிரைட் வந்து கிளைம் பண்ணலாம், அவங்களுக்கு வந்து ஒரு பங்கு வரணும் அப்படின்ற மாதிரிக்கு ராயல்ட்டி வந்து கொடுக்கணும் அப்படின்ற மாதிரிக்கு ஒரு சட்டம் இருந்தாலும், அல்லது அது நியாயமானதாக இருந்தாலும் எப்படி இருக்கணும்? இந்த இசையை வந்து நீங்கள் ப விற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லி இல்லைனாக்கா ஒருத்தவங்க வந்து கொடுக்குறாங்க. அப்போ அவங்க வந்து இன்னொருத்தவங்களுக்கு அதை பயன்படுத்திக்கிறதுக்கு அனுமதி கொடுக்குறாங்க. இப்போது பயன்படுத்துனவங்க கிட்ட போய் காசு கேட்குறது கரெக்டாக, இல்லை விற்றவங்ககிட்ட போய் நீங்கள் அவங்கள்ட்ட காசு வாங்கிருக்கீங்க, அப்போ எனக்கு வர வேண்டிய அமௌண்ட் வரலையே, எனக்கு ராயல்ட்டி வரந்து சேர வேண்டியதை கொடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்கிறது கரெக்டாக? இது மிகப்பெரிய ஒரு கேள்வி இல்லையா? ஏன் இதை வந்து கரெக்டாக வந்து புரிஞ்சிக்க மாட்டீங்க? இது வந்து படக்குழுவே புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு என்னன்னு தெரியல. ஏன்னா எல்லாரும் வந்து இந்த பாயிண்டை வந்து பேசவே மாட்டேங்கிறாங்க. இப்போ இந்த மொபைல், இப்போ நம்ம மொபைலில் தான் ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். இது ஒரு டிவைஸ். இந்த டிவைஸ் எப்படி உருவாச்சு? வெறுமனே சாதனத்தினால வந்து உருவாயிடுச்சா? கருவிகள்னால உருவாயிடுச்சா? கிடையாது. அந்த கருவிகளை உருவாக்குறதுக்கு ஒரு வேணும் இல்லையா? ஸோ அவங்க வந்து உருவாக்கியிருக்காங்க. அந்த உருவாக்கின கருவியில் இதெல்லாம் சேர்க்கலாம்னு சொல்லி அது ஒரு அறிவு சார்ந்த ஒரு தொழில்நுட்ப வளர்ச்சியை வந்து உள்ளுக்குள்ளே வந்து பூத்திருக்காங்க. அதுக்கு சொந்தக்காரர் ஒருத்தர் இருப்பார், சரிங்களா? அவருக்கு ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் அந்த கம்பெனியை வந்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். அதுக்காக பயன்படுத்துகிற நாம இதை வச்சு ரூபா சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிறக்காண்டி நம்மக்கிட்ட வந்து அவர் கேட்கக்கூடாதுல்ல. இந்த இதில் வந்து இந்த ஒரு தொழில்நுட்பத்தை நான் தான் வந்து கண்டுபிடிச்சேன், நீ அதை பயன்படுத்துகிற, அதனால் எனக்கு காசு கொடு அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடாதுல்ல. உதாரணமாக ஆப்பு, நம்ம நோட்ஸ் எடுக்கிற ஆப் இருக்குது, எடிட் பண்ணுற ஆப் இருக்குது, ஃப்ரீ ஆப்பு விட்டுருக்காங்க, சரிங்களா? அப்போது ஃப்ரீ ஆப் விட்டாங்க அப்படின்னா ஆண்ட்ராய்டுகளை ஒப்படைச்சிட்டாங்க, அவங்க அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குறாங்க. அந்த அட்வர்டைஸ்மெண்ட் மூலமாக அவங்களுக்கு வந்து வருமானம் போகுது. இது அவங்களுடைய அறிவுத்திறனால் உருவாக்கியிருக்காங்க, ரைட்டு. ஆனால் அந்த அறிவுத்திறனுக்கேற்ற அமௌண்ட்டு, ராயல்ட்டி, அவங்களுக்கு போக வேண்டிய பணம் வந்து எந்த அடிப்படையில் போகுது? யாருக்கிட்ட அவங்க கொடுத்துருக்காங்களோ அவங்க ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் போட்டு அல்லது நம்மக்கிட்டேருந்து வசூல் பண்ணி அவங்ககிட்ட கொடுக்குறாங்க. அப்படி தானே நடக்குது இல்லையா? இது என்னன்னு தெரில. இது நேரடியாக வந்து நான் வந்து பயன்படுத்துகிறேன், அதை வந்து அஃபிஷியலாக வந்து வாங்கியோ அல்லது ஃப்ரீ டவுன்லோட் பண்ணியோ நான் வந்து பயன்படுத்துகிறேன். நான் வந்து அதில் அட்வர்டைஸ்மெண்ட்லாம் பார்க்குறேன். ஃப்ரீயாக பண்ணும்போது, காசு கொடுத்து பண்ணும்போது காசை கொடுத்துருந்தேன். அப்போது மறுபடியும் திருப்பி வந்து என்கிட்ட நீ வந்து காசு கொடுத்தது போதாது, நீ எனக்கு தனியாக காசு கொடு, நான் தான் இந்த தொழில்நுட்பத்தை கண்டுபிடிச்சேன், நான் தான் இந்த சாஃப்ட்வேர் வந்து உருவாக்கினேன் அப்படின்னு அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ண ஒருத்தர் வந்து அந்த இதை அடிப்படையாக கண்டுபிடிச்சவர் வந்து என்கிட்ட காசு கேட்டால் அது சரியானதா? ஸோ இதுதான் வந்து நாம் வந்து சுற்றி கேட்குறோம். என்னென்னா, அந்த நிறுவனங்கள்கிட்ட கேட்டுக்கோங்க. இப்போது மைத்ரி மூவி மேக்கர்ஸ் இருக்காங்க, மஞ்சுமல் பாய்ஸ் படத்து தயாரிப்பாளர் இருக்காருன்னா அவங்க ஒரு ஆள்கிட்ட பர்மிஷன் வாங்கினாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட தானே நீங்கள் பாட்டை கொடுத்துருப்பீங்க. அப்போ அவங்ககிட்ட அந்த யார் விற்றாங்களோ அவங்ககிட்ட போய் தான் நீங்கள் கேட்கணும். நீங்கள் இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் பண்ணியிருக்கீங்க, எனக்கு தெரியாமல் பண்ணியிருக்கீங்க, அப்போது எனக்கு தர வேண்டிய ராயல்ட்டி வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி அங்கே தான் கேட்கணும். ரைட்டு, அங்கே வந்து அது கேட்கல. ஏன்னா அந்த ரைட்ஸ் வந்து என்கிட்ட தான் இருக்குது, அவங்ககிட்ட கிடையாது அப்படின்னா என்னுடைய பாடலை முறைகேடாக இந்த மாதிரி வந்து ப விற்றுக்கிட்டு இருக்காங்க, வெளியில் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க மேலே ஏன் வழக்கு தொடரவே இல்லை? இன்னும் முறைப்படி பர்மிஷன் வாங்கியிருக்கதா எல்லாருமே சொல்கிறாங்க இல்லையா? எங்கே வாங்குனீங்க, எப்படி வாங்குனீங்க, அவங்க மேலே ஒரு கேஸை போடுங்க அப்படின்னு சொல்லி போடலையே, ஏன் போடல? ஏன்னா அப்போ நீங்கள் கொடுத்துருக்கீங்கன்னு தானே அர்த்தம் அதில். ஸோ அந்த மாதிரி தானே தோணுது. செய்தால் முறைப்படி எல்லாத்தையும் வந்து செய்யணும். இல்லைப்பா, என்னுடைய பாட்டை யார் விற்கிறாங்களோ அவங்க வந்து குற்றவாளி தான், என்கிட்ட தான் எல்லா ரைட்ஸ் இருக்குது, பார்த்துக்கோங்கன்னு சொல்லி ஒரு இதை தூக்கி போட்டாச்சுன்னா எல்லாருமே ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து சப்போர்ட்டாக நிற்க போகிறோம். நானே வந்து ஆர்வம் தான் நிற்பேன். ஏன்னா ரைட்ஸ் வாங்காமல் எதுக்கு யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறது தான் நம்மளுடைய தாட்டாகவும் இருக்கும். பட் ரைட்ஸ் இன்னொருத்தர்கிட்ட வாங்கினதுக்கப்புறமா அந்த அவங்ககிட்ட போய் நீங்கள் கேட்குறது கரெக்டாக இல்லைனாக்கா அவங்ககிட்ட ரைட்ஸ் இல்லாத பட்சத்தில், அதாவது விற்கக்கூடிய ரைட்ஸ் அவங்ககிட்ட இல்லாத பட்சத்தில் அவங்க மேலே நீங்கள் கேஸ் போடுறது கரெக்டாக? இத்தனை விஷயங்கள் இருக்குல்ல. ஸோ நான் சொல்ல வரது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா போன வீடியோலேயே சரியாக கன்வே ஆகாமல் இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் நிறைய பேருக்கு புரியலை. ஸோ இந்த வீடியோ தான் பார்ப்போம். நெக்ஸ்ட் ஒரு செம்மையான வீடியோ சந்திப்போம். நான் உங்கள் அன்பு தோழன்.